உலகளாவிய தமிழ் சொந்தங்களே, பொன்மனச்செம்மனுடைய அந்த மனிதநேய அணுகுமுறை. முதலமைச்சராக இருக்கிற போது காரில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அடையாள தாண்டி வருகிற பொழுது ஒரு ஆட்டோ டிரைவர் முன்னாடி போனவர் சடனாக பிரேக் போட தலைவருடைய கார் அதில் மோதுற மாதிரி போய் நின்றுடுச்சு. பின்னாடி வந்த பாதுகாப்பு அதிகாரியுடைய கார் வந்து நம்முடைய புரட்சி தலைவர் முதலமைச்சருடைய காரில் மோதிருச்சு. உடனே அதிகாரிகள் வந்து அடுத்த வண்டியில் போயிடலாங்க அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு மாற்று வண்டி எப்பவுமே முதலமைச்சருக்கு வந்திருக்கும். அந்த மாற்று வண்டியில் ஏறி கோட்டைக்கு போயிட்டார். கோட்டையில் போய் அமர்ந்த உடனே தன்னுடைய உதவியாளரை அழைத்து அந்த ஆட்டோ மேனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் ஏதாவது பிரச்சனை வழக்கு கிழக்கு போட்டு பண்ணிடுவாங்க, இப்படி இமிடியேட்டாக ஒரு ஜீப் எடுத்துகிட்டு போய் அவரை இங்கேயே கோட்டைக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. உடனே அதிகாரிகள் போய் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறதுக்காக காவல்துறையினர் அவரை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற போதே சிஎம் இவரை கூப்பிட்டு வர சொல்லிட்டாருன்னு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் பயத்துலேயும் பதட்டத்துலேயும் போய் நிற்கிறார். ஐயா ஐயான்னு சொல்லி, ஒன்றும் பயப்படாத, ஏதாவது உனக்கு காயம்பட்டதா? ஒன்றும் இல்லைங்க. போலீஸ் ஸ்டேஷனில் உங்களை போலீஸார் அடித்தாங்களா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, அதெல்லாம் அடிக்கலை அப்படின்னு சொன்ன உடனே, வண்டிக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்கா? லேசாக தான் இருக்கியா. உடனே அந்த வண்டிக்கு எவ்வளோ ஆகும் என்னென்னு அந்த சேத தொகையை கொடுத்து, நீ வந்து சாலையில் போகிற போது மிகுந்த எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் போகணும், உனக்கு ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு தான் சாலையில் பயணிக்கணும் என்று அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்கிறார். அதிகாரிகளும் காவல்துறையினரும் மிரண்டு போயிட்டாங்களாம். எத்தகைய ஒரு மனிதநேயம் இவருக்கு இருக்கிறது. ஒரு முறை சேலத்தை அடுத்த ஒரு 15-20 கிலோமீட்டரில் கார் வழியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. சமையல் கேஸ் சிலிண்டர் ஏற்றிட்டு வர ஒரு லாரி ஒன்று எதிரே போன ஒரு மாட்டு வண்டியில் மோதி அந்த மாட்டு வண்டி தடம் புரண்டு பின்னாடி விழுந்துருது. இதில் வேகமாக ஒரு வலதுபுறம் திருப்புற போது லாரியும் ஸ்கிட்டாகி லாரியில் ஏற்றப்பட்டிருந்த சமையல் கேஸ் சிலிண்டருக்கு பூராம உருண்டுருச்சு. 15-20 அடி தூரத்தில் நம்முடைய பொன்மனச்செம்மல் முதலமைச்சருடைய கார் வருகிறது. உடனடியாக அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கே காரை நிறுத்திட்டு ஓடி வருகிறார்கள். தலைவரை தேடி ஓடி வருகிறார்கள். ஐயா, நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக தூரமாக போயிடுங்க, ஏன்னா கேஸ் சிலிண்டர் வெடிச்சுன்னு ஆபத்து உடனே. அதெல்லாம் இல்லை, முதல்ல அந்த மாட்டு வண்டிக்காரருக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கணும். தன் உதவியாளரை அழைத்துட்டு போயிட்டு மாட்டு வண்டிக்காரரை எழுப்பி கேட்குறார், வண்டிக்கு சேதமா மாட்டுக்கு சேதமா அப்படின்னு. இல்லையா, ஓரமாக விழுந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு உடனே எழுந்து மாட்டை பூட்டிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் தன் கையில் இருந்த பைசாவை கொடுத்துட்டு நீங்கள் பத்திரமா போங்கன்னு சொல்லிட்டு இந்த சிலிண்டரை எடுத்து ஓரமாக வச்சு லாரியை சரி பண்ணி ஏற்றுற வரைக்கும் அங்கேயே இருந்து அந்த சிலிண்டர் வெடித்தா ஒரு மிகப்பெரிய ஆபத்தான நிலை வரும் என்கிற நிலையில் கூட அருகிலே இருந்து அந்த லாரியில் அதெல்லாத்தையுமே ஏற்றி ஆட்களை கொண்டு வந்து சரித்து அது போகிறதுக்கு பிறகு நம்முடைய கார் போகட்டும், அந்த லாரியும் ஏற்றி அனுப்பிட்டு அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாட்டு வண்டி எது வந்து காயம் இல்லை என்பதை முழுமையாக தெரிந்து உணர்ந்ததற்கு பிறகு அப்புறம்தான் மற்ற கடமை என்கிற மாதிரியாக அவர் இருந்திருக்கிறார். ஒரு முறை ராமாபுரம் தோட்டத்திற்கு 4 பிராமண பெரியவர்கள் வர்றாங்க. அந்த தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு திருக்கோவில் கட்டணும், அதற்காக நிதி உதவி வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு அந்த நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்து தலைவரை பார்க்குறாங்க. உடனே தலைவர் அதை பார்த்துட்டு இதுக்கு எவ்வளோ செலவாகும் என்னன்னு கேட்டு ஒரு கணிசமான தொகையை அந்த தட்டில் வச்சு பெரியவர்கள்ட்ட கொடுத்துட்றாங்க. அவங்களெல்லாம் உபசரித்து வழக்கம் போல் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அனுப்பிடுறாரு. இந்த 4 பேர் அந்த பிராமண பெரியவர்கள் போகிற போது அதில் ஒரே ஒருத்தரை மட்டும் தலைவர் மீண்டும் கூப்பிடுறார். அந்த பெரியவர் தயங்கி தயங்கி உள்ளே வருகிறார். அந்த 4 பேரில் இந்த ஒருவர் மட்டுமே அவரே துவைத்து துவைத்து கட்டிய அந்த பழுப்பேறிய அழுக்கு வேட்டியும் ஒரு அழுக்கு துண்டும் தோளில் போட்டிருக்கிறார். அவரை அழைத்து தலைவர் விசாரிக்கிறார். எந்த கோவிலில் என்னவா இருக்கிறீங்க? அந்த கோவில் பெயரை சொல்லி அதில் பூஜை அந்த தட்டில் வர்றது அதுதான் ஜீவனமாக இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன் இவ்வளவு இது வருத்தத்தோட கவலையோடு இருக்கிறீங்க சொல்கிறார். 3 பெண் குழந்தைகள், 3மே மேஜராகி கல்யாணத்துக்கு நிற்கிது, கடவுள் ஏதாவது கருணை காட்டுவாரா அப்படின்னு சொல்லி நான் கவலையோடு இருந்தேன் என்று சொன்ன உடனே தலைவர் உள்ளே அழைத்து சென்று ஒரு பெரிய சால்வை எடுத்து அந்த சால்வையில் பண கட்டுகளை வைத்து சுருட்டி இதை எடுத்துகிட்டு போங்க என்று சொல்லியிருக்கிறார். அந்த வந்த 3 பெரியவர்களும் காரில் போய் அமர்ந்து எங்கே இவரை காணவில்லை என்று சொன்னபொழுது இவர் இன்னொரு காரில் அவர் வருவார் என்று, இந்த காரில் அந்த பணக்கட்டுகளோடு இந்த பெரியவர் போனால் அவருக்கு பிரச்சனை வந்து விடுமே என்பதற்காகவே தனியாக ஒரு ஜீப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லுங்கன்னு அந்த வந்த 3 பேரையும் அனுப்பிவிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் அவர் வருவார் என்று தள்ளி தன்னுடைய பயன்பாட்டிற்காக இருந்த ஜீப்பில் அந்த பெரியவரை அழைச்சி கொண்டு போய் வீட்டில் விட்டுருக்கிறார். அந்த 3 பெண்களின் திருமணத்திற்கு தேவையான தொகை, லட்சங்களில் உள்ள தொகையை பார்த்து அந்த குடும்பமே பிரமிச்சு போய் இன்றும் தெய்வமாக அந்த வீட்டில் வழிபடுகிற நிலை இருக்கிறது. தருமபுரி மாவட்டமோ கிருஷ்ணகிரி மாவட்டமோ என்று கருதுகிறேன். கடுமையான வெயில். ஒரு மூதாட்டியும் அவருடைய பேத்தியும் தலையில் புல்கட்டை சுமந்து கொண்டு நடந்து செல்லுகிறார்கள். அந்த சிறுமியின் காலிலே சிறிய அளவில் செருப்பு இருக்கிறது. ஆனால் அந்த மூதாட்டியின் காலிலே செருப்பே இல்லை. அவங்க இந்த வெயில் சூடு தாங்க முடியாமல் வேக வேகமாக ஓடி ஓடி எங்கே மர நிழல் இருக்கிறதோ அங்கே போய் சிறிது நேரம் நின்று விட்டு அப்புறம் அந்த நிழல் பகுதியிலே நடக்கிறது, வெயில் வந்தால் கொஞ்சம் ஓடுகிறது என்கிற மாதிரியான சூழல். இதை தூரத்திலிருந்தே காரிலே வந்த பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து விடுகிறார். உடனே அவர்கள் அருகிலே ஒரு மரத்தடியில் நின்றபோது காரை நிறுத்திவிட்டு தன்னுடைய மனைவி ஜானகி அம்மா அணிந்திருந்த செருப்பை நீ அந்த பெரியம்மாவுக்கு கொடுத்துரு என்று சொன்ன உடனே அவர் அந்த செருப்பை கொடுக்க, அந்த செருப்பை நீங்கள் போட்டுட்டு போங்கம்மா என்று சொன்னபோது ஐயா என்று அந்த அம்மா கைகூப்பி வணங்கி கண்ணீர் விட்டிருக்கிறார். இது ஏன் இவங்க யார் என்னன்னு, என்னுடைய பேத்தி தாயா, நாங்கள் மாடு வளர்க்குறோம் ஆடு வளர்க்குறோம், அதுக்காக புல் கொண்டு போகிறோம் என்ற உடனே வழக்கம் போல் அந்த உதவுகிற தன்மையோடு ஒரு கணிசமான தொகையை எடுத்து இந்த பேத்தியின் கையிலே கொடுத்து வீட்டில் போய் அம்மா அப்பாட்ட கொடுங்க என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.